அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம தம்பி ஒருத்தர் ஏரி வந்து குத்தகை எடுத்திருக்கேனே, வந்து கொஞ்சம் மீன் பிடிச்சி தர முடியுமான்னு கேட்டாப்புல. ஆனால் நம்ம கொஞ்சம் வேலை இருக்குப்பா அப்படின்னேன். ஸோ இருந்தாலும் ஒரு நாள் அவருக்காக கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு சொன்னேன். வீட்லேயுமே திட்டினாங்க. பட் இருந்தாலும் காலையில் நம்மகிட்ட பழகுனதுனால அவருக்காக நான் காலையிலே கிளம்பிட்டேன். ஒரு 5:30 மணிக்கெலாம் போய் பார்த்தாக்கா ஏரி வந்து அவர் குத்தகை எடுத்து வச்சுருந்தாப்புல. என்ன அப்படின்னா, ஏரி குத்தகை எடுத்தோம்னா இந்த வெய்ய காலத்தில் சீக்கிரமாக தண்ணி வந்து வற்றிரும். அதாவது நிறைய மீன்கள் விட்டு வளர்த்து பிடிக்க முடியாது. அதிலே அந்த மழை காலத்தில் வந்த மீன்களை மட்டும்தான் பிடிக்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம மீன் குஞ்சுங்களை விட்டோம் அப்படின்னாக்கா காயிற வெயிலுக்கு வந்துட்டு சீக்கிரமாக மீன்கள் பெருக்காது, தண்ணியை சீக்கிரம் வற்றிரும். ஸோ அப்படின்னும் பொழுது மீன்களை விட்டு வளர்க்க முடியாது. இருக்கிற மீன்களை மட்டும்தான் பிடிச்சி விற்பனை பண்ணுவாங்க. இது வந்துட்டு குத்தகை எடுக்கிறவங்க பண்ணுறது. ஆனால் குத்தகை எடுக்கிறவங்களே என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நீர்நிலையை முடிஞ்ச அளவுக்கு பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ஏத்துங்கடா.
இந்த குத்தகை பணத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அதை எடுத்து கோயிலுக்கோ மற்ற ஏதாவது நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துவாங்க அந்த குத்தகை பணத்தை. சில ஊரில் வந்துட்டு குத்தகை விடாமல் அந்த மீன்களை வந்துட்டு ஒரே ஊர் மக்கள் எல்லாமே ஒன்றா திரண்டு அது ஒரு திருவிழா மாதிரி, மீன்பிடி திருவிழா மாதிரிலாம்
ம், வேற ஆள் வேற ஆள். ஓடி போச்சா? எடு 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 எடு.
விரால் விரால்.
வைக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும்.
தூக்காது எடு.
கிராமப்புறங்கள் அது மாதிரி செய்யும் பொழுது குழந்தைகளோ பெரியவர்கள் எல்லாம் போயிட்டு ஒன்றா அந்த நீர்நிலையில் மீன் பிடிக்கும்பொழுது அலாதி ஒரு மகிழ்ச்சியை நம்ம பார்க்கலாம்.
அப்போ தூக்கும் போது எடு. ஆ, நீங்க எடுண்ணா. எடு எடு.
ஸோ அது தமிழகத்தில் நிறைய பகுதிகளில் அது மாதிரி செய்துட்ருக்காங்க. ஆனால் புதுச்சேரியில் அந்த மாதிரிலாம் இல்லை. என்ன ஒன்று, எங்கள் புதுச்சேரியில் வந்துட்டு நிறைய நீர்நிலைகள் வந்து மாசுபட்டு இருக்குது. ஆனால் இப்போ ஓரளவுக்கு நீர்நிலைகள்லாம் பாதுகாக்கிறாங்க. ஏரி குளங்கள்லாம் வந்துட்டு தூர் வாடுறதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். என்ன அப்படின்னா, உள்ளே வந்துட்டு நிறைய ஏரியில் வந்துட்டு முள் வளர்ந்து என்ன ஆகிடும் அப்படின்னா அந்த நீர்நிலையை சீக்கிரமாக உரியறதுக்கு முற்படும். அதனால் இப்போ முட்புதர்கள்லாம் வந்துட்டு அறவே தவிர்க்கிறாங்க. ஒரு ஏரியில் அந்த மாதிரி தான் நாங்கள் சின்ன வயசில் பார்த்த ஏரியில் இன்றைக்கி மண்ணெல்லாம் அள்ளிடவே என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே தண்ணி வந்து ஒரு மழை பெய்யுது ஒரு மாதத்துக்குள்ளே நீர் வந்து வற்றுற ஒரு சூழல் ஏற்படும். அதனால் ஏரியிலேருந்து மண் எடுத்தோம் அப்படின்னாக்கா நீர் வந்து ஏரிக்குள்ளே நிற்காது. இல்லை ஆற்றில் மண் எடுத்தாலுமே ஏரி தண்ணி வந்து அந்த ஆற்றில் ஒரு அந்த மழை பெய்த காலத்துலேருந்து ஒரு 6 மாத காலம் வரைக்கும் தண்ணி வந்து நிற்கணும்.
நான் இப்போ ரீசெண்டாக ஒரு 40 கிலோ விரால் விற்றேண்ணா. கொண்டசமுந்தர் ஏரியில் இறச்சி பிடிச்சி
ஸோ ஆனால் அது மாதிரி நிற்காது. காரணம் என்னென்னா, மண்ணை வந்துட்டு நம்ம அள்ளிட்டோம் அப்படின்னாக்கா நீர்நிலை வந்துட்டு சீக்கிரமாக நீர் வற்றுறதுக்கு ஏற்படும் வாய்ப்பு ஏற்படுத்திடும்.
வியாபாரிகிட்ட தான் கொடுத்துட்டேன்.
அதனால் தயவு செஞ்சு மண்ணோ சரி, நீங்கள் ஏரி மண்ணோ எதையுமே அள்ளாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா நீர் வளங்கள் நல்லா பாதுகாக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
மீன் பிடிச்சிக்கிறான் காலைல இருந்து போன அடிக்கிறேன், ஏன் எடுக்க மாட்டான்?
நீர் வளங்கள் பாதுகாத்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் மீன்லாம் வந்துட்டு அது ஒரு மனிதர்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்தும். அந்த காலத்தில் அப்படி தான் நீர்நிலைகளை பாதுகாத்தாங்க. நல்ல செழிப்பாகவும் நல்ல மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தாங்க.
ஆ.
நம்ம காலங்கள் மாறும்பொழுது என்ன ஆகிட்டோம் அப்படின்னாக்கா அது மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பை விட்டுட்டு நம்ம வந்து கணிப்பொறி இது சார்ந்தே நம்ம பயணம் பணம் சம்பாதிக்க வேண்டிய பயணத்திலே நம்ம நோக்கி புறப்பட்டு வேகமாக சென்றுக்கிட்டே இருக்கிறதுனால ஸோ சுற்றுப்புற சூழல் இந்த மாதிரி ஏரி குளங்கள் நீர்நிலைகள் இயற்கை சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம பாதுகாக்க மறந்துட்டோம்.
இடத்த எத்தனை வாய் மாதிரி இடத்த எங்க இருக்குன்னு என்றான்னு சொல்றாரு. யாரு? ஓடியாரு ஏட்டே ஏத்தா.
எனக்கு வந்து நான் ஒரு 20 வருடங்கள் ஆயிடுச்சு நான் வந்து மீன் பிடிக்க ஆரம்பித்தேன். விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்தது இன்றைக்கி வந்து நம்மளுடைய வாழ்வாதாரங்களில் ஒரு கைத்தொழிலாக வந்து இன்றைக்கி வீச்சு வலை வந்து அதை வீச போகும்பொழுது தான் நம்ம நீர்நிலைகளை பற்றியான விளக்கங்கள் தெரிய வந்தது. அதனால தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு நம்ம இதை பற்றி பேசுகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. நானுமே படித்ததை வச்சுட்டு ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சோம், அப்படியே இருந்தோம், இப்படி இருந்தோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம வந்து இது சார்ந்து வரும்பொழுது எவ்வளவு தூரம் உயரத்துக்கு நம்ம வசதி படைத்து போனாலோ, நிறைய கல்விகள் கற்றாலோ, நம்ம சிறு வயதில் பார்த்ததோ நம்ம கிராமத்தில் கண்டதோ இது இயற்கை சார்ந்த விஷயங்களோ நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா அடியோடு எல்லாரும் மறக்கப்படும். இப்போ என்னுடைய குழந்தைகளுக்கு இதை பற்றியான விளக்கங்களை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இதை பற்றியான விளக்கங்கள் தெரிய வரும். ஸோ ஏரினா என்ன, ஏரியில் என்ன மாதிரியான உயிரினங்கள் இருக்கும், குளங்கள்னால் என்ன, அதில் என்ன மாதிரி உயிரினங்கள் இருக்கும், அதை பாதுகாத்தோம்னா என்ன நடக்கும், இது அப்படின்றது எல்லாமே என்னுடைய குழந்தைங்களுக்கு தெரிய வரும். இதை பற்றியான விளக்கங்களே நம்ம கொடுக்காம அப்படியே இருந்துட்டோம் அப்படின்னாக்கா இதை பற்றியான ஒரு சின்ன ஒரு நாலேஜ் அறிவு கூட இல்லாமல் நம்ம குழந்தைங்க இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் தயவு செய்து இதெல்லாம் வந்துட்டு உங்கள் குழந்தைங்கள்ட்ட இட்டுட்டு போய் காட்டுங்க. இந்த மாதிரியான நீர்நிலைகள் இருக்குது, நீர்நிலைகளில் என்னென்னங்க உயிரினங்கள் இருக்குது, இந்த உயிரினங்களை நம்ம எப்படி பாதுகாக்கணும், கழிவு நீரோ கால்வாய்க்குள்ள கனெக்ஷன் பண்ணி நீங்கள் தண்ணியில் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து மாசுபட்டுடும். மாசுபட்டுருச்சு அப்படின்னாக்கா அந்த நீரோட்டத்தில் இருந்து தான் நம்ம குடிநீர் கிடைக்கும். ஸோ அந்த நீருமே வந்து நமக்கு மாசுபட்ட நீராக கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு. ஓரளவுக்கு அந்த புரிதல் வந்துடுச்சு அப்படின்னாக்கா குழந்தைங்கள் குப்பைகளையோ எதையோ கொட்டுறதுக்கு முற்பட மாட்டாங்க. வருங்கால தலைமுறைகளுக்கு அது ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். நம்ம வந்து எந்த அளவுக்கு வழி நடத்துகிறோமோ அதுதான் அடுத்த வரும் தலைமுறைகளை வந்து நல்ல ஒரு பாதைக்கு கொண்டு செல்லும். நான் அதை செய்துட்டு வரேன், முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் செய்யுங்க. இந்த நீர்நிலை வந்துட்டு இப்போ தண்ணி வற்றக்கூடிய சூழல் வர்றதுனால மீன்கள் வந்து பிடிச்சே ஆகணும். பிடிக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்னாக்கா அந்த தண்ணி வந்துட்டு ரொம்ப ஹீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, கொதிப்பு நிலைகள் அதிகமாகிடுச்சு அப்படின்னா மீன்கள் வந்து இறக்கிறதுக்கு நேரிடும். ஸோ அது மாதிரி இறக்கும்போது என்ன ஆகிடுனாக்கா துர்நாற்றம் ஏற்பட்டு அங்கே கூட வசிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப இடையூறுகளை ஏற்படுத்தும். பறவைகள் வந்து மீனை உட்கொள்ளும். ஆனால் கொஞ்சம் பெரிய பெரிய மீன்களெல்லாம் பறவைகள் வந்து உட்கொள்ள முடியாது. அது நாற்றம் எடுத்து நிறைய துர்நாற்றத்தை உருவாக்கும். அதனால் இது குளங்கள் குத்தகை எடுப்பாங்க. ஒவ்வொரு ஊரில் குளங்கள் குத்தகை விடாமல், ஏரிகள் குத்தகை விடாமல் ஊர் மக்களே ஒன்று திரண்டு மீன் பிடித்து அவங்க அந்த அந்த ஒரு வாரங்களை மகிழ்ச்சியாக அவங்க செலவு செய்வாங்க. ஸோ இதை நம்மளை கூப்பிட்டாப்புல நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி செய்தோம். ஒரு 10 கிலோ கிட்ட மீன் பிடிச்சி கொடுத்துருப்போம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்து நம்ம உடனே கிளம்புனோம். வந்துட்டு நம்ம வலை வேலைக்கு வந்துட்டு வந்து வீட்டில் செய்ய ஆரம்பிச்சாச்சு ஒர்க்கை. ஒரு மகிழ்ச்சி. காலையில் ஒரு உடற்பயிற்சி செய்தது போல் இருந்தது, மீன் பிடிச்ச போலையும் இருந்தது, அங்கே இருக்கக்கூடிய சூழலை ஓரளவுக்கு ரசித்தது போல் இருந்தது.
என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஒரு தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம பயன்படுத்தாமல் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அந்த தொழில் வந்துட்டு மேன்மை அடையாது. அப்புறம் நம்ம அதை மறக்க நேரிட்டுடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீயாக இருக்கும்போது தண்ணியில் மீனே இல்லைனாலும் அடிக்கடிக்கு நான் போய் வாட்டுறது விசிறதை நான் மறக்க மாட்டேன். ஏன்னா அதை மாதிரி விசிறும்போது நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப வந்து பயிற்சி படுற போல் இருக்கும். இடுப்பு சதைகள்லாம் குறையிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதனால தான் நான் என்றைக்குமே வந்துட்டு ஒரு வாரத்தில் ஒரு 2 முறையாவது போயிட்டு எங்கேயாவது வீசி பார்த்துருவேன் வலையை. ஸோ அப்போ ஒரு அளவுக்கு நமக்கு மன நிறைவு கிடைக்கும், காற்றோட்டமாக இருக்கும். நீங்கள் வீட்டிலே அடைந்து கிடக்கிறத விட இந்த மாதிரி நீர்நிலை சார்ந்த இடங்களுக்கு போனீங்கன்னா நல்ல காற்றுகளை சுவாசிக்கலாம், நிறைய தரப்பட்ட மனிதர்களை சந்திக்கலாம், நல்ல மனம் படைத்தவர்களையும் சந்திக்கலாம், கெட்ட மனம் படைத்தவரையும் சந்திக்கலாம். நான் யோகா நெறியில் நிறைய விஷயங்களை கற்றுக்கினதுக்கு காரணமே இந்த மாதிரியான சூழலில் செல்லும்பொழுது தான். ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஆற்றுலாம் மீன் பிடிக்க போனோம் அப்படின்னா நம்ம மீன் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முள்ளெல்லாம் வெட்டி வேணும்னே ஸோ அந்த நீர்நிலையில் இறக்கி வைப்பாங்க. நம்ம தெரியாமல் போய் வாட்டினோம்னா நம்ம வலையெல்லாம் கிழிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரியும் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஸோ அது ஒரு கற்றல் நாங்கள் கற்றுக்க மனிதர்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டது. இது இல்லாமல் நீர்நிலை மீன் பிடிக்க போனோம்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மின்சாரம் வைத்து மீன் பிடிப்பாங்க. அதுவுமே நான் அங்கே பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ இதை மாதிரியும் ஒரு சூழல் இருக்கா அப்படின்னுட்டு. ஸோ இதை மாதிரி நிறைய விஷயங்கள் நான் நீர்நிலையில் போய் கற்றுக்கிட்டது. மனிதர்களுடைய எண்ணங்களை பற்றி நான் அங்கே நிறைய படிச்சுட்டேன். ஏன்னா நீங்கள் மீன் பிடிச்சிட்டு பிடிப்பீங்க, உடனே அங்கே என்ன சொல்லுவாங்க, இந்த இடம் வந்து குத்தகை விட்டது, இங்கே நீ மீன் பிடிக்காதீங்க, இது எங்கள் ஊருக்கு சொந்தமானது, நீங்கள் உடனே இந்த இடத்த விட்டு காலி செய்யுங்க இப்படின்னு சொல்லுவாங்க. சில மனிதர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் மீன் பிடிக்கும்போது அந்த மீனை வந்து அவங்க வந்து வலுக்கட்டாயமாக அந்த மீனை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான பக்குவங்கள்லாம் நான் வந்துட்டு நிறைய அடைஞ்சேன். ஸோ இப்போல்லாம் என்கிட்ட அதை மாதிரி வந்து மீன்களை கேட்குறதோ கொண்டாங்க அப்படின்னாக்கா நான் மீனை கொடுத்துட்டு வந்துடுவேன், மீனை நீர்லேயே கொட்டிட்டு வந்துடுவேன். அந்த அளவுக்கு மனப்பக்குவம் எனக்கு வந்துடுச்சு. ஸோ அந்த இடத்துல நம்ம கோவப்படக்கூடாது, கோவப்பட்டு பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் எனக்கு இந்த யோகம் கற்றுக் கொடுத்தது. இந்த மாதிரி நிறைய தரப்புப்பட்ட மக்களை வந்துட்டு இந்த மாதிரி சூழலை தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் வந்து தான் என்னை மேன்மைப்படுத்துச்சு. இன்றைக்கி நான் யோகா கலையில் நிறைய நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து செல்கிறதுக்கு எனக்கு இந்த இடம் வந்து மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்தது. ஏன்னா இங்கே தான் நம்ம அடித்தட்டு மக்களை சந்திக்கக்கூடிய இடம் எதுனா இந்த மாதிரி இடம் தான். அங்கே நம்ம சந்திக்கும் பொழுது நம்ம நிறைய அனுபவங்களை பாடங்களை அங்கே கற்க நேரிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மேன்மை பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி மனிதர்களும் இருப்பாங்க அப்படின்றத நீங்கள் உணருவீங்க. நான் உணர்ந்தேன். நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.